அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு துவா கற்றுக்கொள்வோம். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய துவாவில் இழப்புக்கள் ஏதேனும் ஏற்படுகின்ற பொழுது நாம் ஓத வேண்டிய துவாவைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். உண்மையில் இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த துவாவை ஓதி யார் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்களோ நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் இழந்ததை விட சிறந்ததை அதற்கு பகரமாக தருவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த துவா என்ன, வாருங்கள் பார்க்கலாம். முஸ்லிம் என்று நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹு மஜ்ரினி ஃபீ முஸீபத்தி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. மீண்டும் பாருங்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹு மஜ்ரினி ஃபீ முஸீபத்தி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. என்ன பொருள் இதற்கு? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹுவுக்கே உரியவர்கள், மேலும் நாங்கள் அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள். அல்லாஹும் அஜ்ரினி ஃபீ முஸீபத்தி, யா அல்லாஹ் எனது துன்பத்திற்காக நீ கூலியை வழங்குவாயாக. வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, மேலும் இதைவிட சிறந்ததை பகரமாக தருவாயாக என்ற பொருளை கொண்ட இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் இழந்ததை விட சிறந்ததை தருவான் என்பதில் கிஞ்சிற்றும் சந்தேகமில்லை. எனவே இந்த துவாவையும் மனனம் செய்து இழப்புகள் ஏற்படுகின்ற பொழுது ஓதக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.